வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை பிடிச்சு வச்சுக்கிட்டு அதை வச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? அப்போது உங்களுக்கு தான் இந்த கதை. வாங்க நாம் கதைக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய மன்னர் ஒருவர் இருக்கார். அவர் பெரிய நாடு ஒன்று ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட இல்லாத வளங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த நாடு அவ்வளவு செழிப்பான நாடு. ஆனாலும் அந்த மன்னனுக்கு வந்து நிம்மதி சுத்தமாக இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்தனால அந்த மன்னன் ஒரு முடிவுக்கு வந்தான், நாம் வந்து தற்கொலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு. அந்த தற்கொலை செய்கிறதுக்காக வேகமாக குதிரையை எடுத்துட்டு ஒரு மலையை நோக்கி போய்கிட்டு இருக்கான். அப்படி போகும்போது மரத்தடியில் ஒருத்தர் ஞானி மாதிரி உட்காந்துருந்தார். அவரை பார்த்த உடனே குதிரையை நிறுத்திட்டு, ஐயா என்ன நீங்கள் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? நான் இந்த மாதிரி மரணிக்கலான்னு சொல்லி இந்த பக்கம் வந்தேன். அப்போ தான் உங்களை பார்த்தேன். உங்களை பார்த்த உடனே என்னன்னு தெரியல, நிற்கணும்னு தோணுச்சு, நான் நின்னேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்கிறான். அதுக்கு அவர் கேட்குறாரு, நீ எதுக்காக சாகணும்னு நினைக்கிற அப்படின்னு. அப்போ அந்த மன்னன் சொன்னார், இல்லை எனக்கு வந்து சுத்தமாக நிம்மதியே இல்லை. என்னுடைய நாடு பெரிய நாடு, அங்கே எல்லா வளமும் இருக்குது. அப்படி இருந்தாலும் எனக்கு நிம்மதிங்கிறது சுத்தமாக இல்லை. அதனால தான் நான் சாகலான்னு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போது அந்த மன்னருக்கு வந்து என்ன ஒரு பழக்கம்னா, காலை வந்து ஆட்டிக்கிட்டே இருப்பார். ஒரு இடத்துல நின்னாலும் கட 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 கடன்னு ஆட்டிக்கிட்டே இருப்பார். அப்படி இருந்த பழக்கம் வந்து அந்த ஞானிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போதும் தொடர்ந்து இருந்துச்சு. காலை ஆட்டிக்கிட்டே இருந்தார். அப்போது அந்த ஞானி வந்து அவருடைய காலை கவனிக்கவும் அந்த மன்னர் வந்து காலை ஆட்டுறது நிறுத்திட்டார். அப்போ அந்த ஞானி மன்னர்கிட்ட கேட்டாராம், உனக்கு இந்த காலாட்டுற பழக்கம் எவ்வளவு நாளாக இருக்குது அப்படின்னு. ஞானியாரே, நான் ரொம்ப நாளாக இந்த இதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து நான் இதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு அந்த ஞானி சொல்கிறாரு, அப்போது இப்போ மட்டும் ஏன் அந்த காலை ஆட்டாமல் வச்சுருக்க அப்படின்னு கேட்டார். இல்லை, நீங்கள் கவனிக்கிறீங்கன்னு சொல்லி தான் நான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போது அந்த ஞானி சொன்னாராம், உன்கிட்ட பல வருஷமாக இருந்தது இந்த பழக்கம், ஆனால் நான் கவனிக்கிறேன்னு சொல்லி இந்த பழக்கத்தை நீ இப்போது கைவிட்டுருக்க. அதே மாதிரி நீ பொறுமையாக யோசிச்சு பாரு, உன்னுடைய நிம்மதியை கெடுத்த விஷயம் எது அப்படின்னு அதை நீ யோசிச்சு பார்த்தனா அதை அந்த விஷயத்தை நீ கைவிட்டுடலாம், கைவிட்டுட்டு நிம்மதியாக வாழலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஞானி சொல்லியிருக்காரு. அப்போதான் அந்த மன்னனுக்கு புரிஞ்சிருக்கு, இவ்வளவு நாளாக நிம்மதி இல்லைன்னு நாம தான் நினச்சிட்டு இருந்திருக்கோம். ஆனால் நிம்மதிக்கான ஏதோ ஒரு விஷயத்த நாம் கடைப்பிடிக்காம தேவையில்லாத ஒன்றை கை வச்சிருக்கோம் அப்படின்னு.
அப்போது திரும்பி நாட்டுக்கே போகிறாரு. போகிறதுக்கு முன்னாடி அந்த ஞானிக்கிட்ட உங்கள் பேர் என்னையான்னு கேட்டாராம். அப்போ அந்த ஞானி சொன்னாராம், புத்தர் அப்படின்னு. நண்பர்களே, நம்மளோட வாழ்க்கையிலையும் அப்படிதான். நாம் நிறையா தேவையில்லாத விஷயங்களை பிடிச்சு வச்சுக்கிட்டு எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எதுவுமே நம்ம கையில் தான் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாட்டியும் நிம்மதியாக இருக்கும். ஏன்னா மகிழ்ச்சி எல்லாத்தையும் கொண்டு வந்து முடிக்கிற இடம் எதுனா நிம்மதி.